நான் உங்கள் ரம்யா ஜோசப் பேசுகிறேன். இப்போது இன்றைக்கும் நேற்றுமே வந்து என்னோட பேஜில் அருந்ததி நாயருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் வந்து ஜிபே நம்பர் கொடுத்துருக்கு, அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு, எதாச்சு, டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து எல்லாருக்கிட்டையுமே கையெடுத்து கும்பிட்ற விஷயம் என்னென்னா, நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சது அவங்க அம்மா நம்பராக இருக்கலாம், சிஸ்டர் நம்பராக இருக்கலாம், கேட்குறதுல தப்பு கிடையாது தான். பட் ஆனால் இப்போது ஃபேமிலியோட சுச்சுவேஷனில் இதை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய நிலைமையில கிடையாது. அவங்கள ஃபோன் பண்ணி கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க, இது என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புவீங்க. பட் உண்மையாலுமே அது சொல்லக்கூடிய நிலைமையில நாங்கள் யாருமே கிடையாது. அவளுக்கு வந்து பிரெயினில் நிறைய பிளட் க்ளோட்ஸ் இருக்குது, ரிப்ஸ் நிறைய உடஞ்சிருக்கு, பின்னாடி C five C seven neck bones fracture ஆயிருக்கு, ஸ்ப்ளீனில் டேமேஜ் இருக்குது. இது ஏன் நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன்னா, எல்லார்கிட்டையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி ஒவ்வொரு வாட்டியும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நாங்கள் யாருமே உயிரோட இருக்கிற நிலைமையில இல்லாமல் இருக்கோம். ஸோ கையெடுத்து கும்பிட்டு சொல்கிறேன், புரியுது உங்கள் கன்சர்ன், பட் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இதுக்கு மேலே என்னாலையும் ஃபோனில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அட்லீஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கன்வே பண்ணுங்கிறதுக்காக தான் இதுதான் சொல்கிறேன். அவள் வெண்டிலேட்டரில் தான் இருக்கா. போன நாலு நாளாக வெண்டிலேட்டரில் தான் இருக்காங்க. இன்றைக்கி தான் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்கோம். என்னென்ன எதுவுமே எங்களுக்கு தெரியல. மேக்சிமம் அவளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இந்த ஃபண்டு ரைஸ் பண்ணுறதுக்கு ஸ்கேம்னு சொல்கிறவங்க கிட்டே நான் சொல்கிறேன், இந்த ஸ்கேமை வச்சுட்டு நாங்கள் யாருமே எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை. தேவையானவங்க டைரெக்டாக அனந்தபுரி ஹாஸ்பிட்டல் ட்ரிவாண்ட்ரத்தில் தான் வெண்டிலேட்டரில் அவளை வச்சுருக்காங்க. ஸோ டைரெக்டாக ஹாஸ்பிட்டலில் ஃபோன் பண்ணி கேளுங்க, டீட்டெயில்ஸும் அவங்க கிட்ட தரலாம். இல்லைன்னா ஃபோனில் மெசேஜ் பண்ணி கேட்டால் நாங்கள் உங்களுக்கு வந்து ரிப்போர்ட்ஸ் அனுப்பி தரேன். பட் கன்சென்ட்ற பேரில் ஃபோன் பண்ணும்போது டாக்டர் என்ன சொல்கிறாங்க, இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு கேட்டால், we are going through more than what you people are thinking. So please understand. Thank you so much.